அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் இஸ்லாமிய ஷரியத்தில் பரவி இருக்கின்ற அனாச்சாரங்களை விட்டும் மூட பழக்கங்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து பரிபூர்ணமான ஈமானோடு அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து வாழ்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய புத்தாண்டு தொடங்கியவுடன் முஹர்ரம் மாதத்தினுடைய சந்தோஷத்தை நாம் பகிர்வதற்கு முன்னால் முஹர்ரம் மாதத்தில் நடக்கின்ற அனாச்சாரங்களை பற்றி பேசி வருகிறோம். அதே போன்றுதான் இரண்டாவது மாதமான ஸஃபர் மாதத்தை முன்னெடுத்தவுடன் இந்த ஸஃபர் மாதத்தில் சில நபர்கள் செய்கின்ற அனாச்சாரங்கள், பித்அத்துகள், மூடப்பழக்கங்கள் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது சில வார்த்தைகள் அவர்களுடைய செவிகளுக்கு செல்ல வேண்டும். அவர்களுடைய ஈமானில் சில பலவீனங்கள் இருக்கிறது, சில மூட பழக்கங்கள் இருக்கிறது, அதை சீர்திருத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களுக்கான இந்த உரையாக ஜும்மா மேடைகளை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோம். சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஒரு காலத்தில் அந்த அனாச்சாரங்கள் எல்லாம் இருந்தது, இப்பொழுதுக்கு இல்ல ஹஸ்ரத்து அப்படின்னு சொன்னோம்னு சொன்னா அது சீரான கருத்து அல்ல. காரணம், இன்றும் சில நபர்களுக்கு அந்த தாக்கங்கள் இருக்கிறது. ஒரு புயல் தாக்குனா அடுத்தது அமைதி வரும். அதே போன்றுதான் பல அனாச்சாரங்கள் இஸ்லாத்து இஸ்லாத்து ஷரத்தி ஷரியத்தின் மீது, மார்க்கத்தின் மீது அடித்து இருக்கிறது. அது அமைதி பெற்றாலும் சிறுக சிறுக அது என்ன செய்கிறது, முளைக்கத்தான் ஆரம்பிக்க செய்கிறது. முஹர்ரம் மாதத்தினுடைய எட்டாவது பிறை அல்லது ஒன்பதாவது பிறை இருக்கும்னு நினைக்கிறேன். மெரினா பீச்சுக்கு போயிருந்த குடும்பத்தோட அவ பானிபூரி அந்த விற்கிறவன், என்ன பாய் நாளைக்கு உங்களுக்கு ஃபெஸ்டிவலா அப்படின்னா, எதுவுமே பண்டிகைலாம் அப்படிலாம் தான் கிடையாது. முஹர்ரம் மாசத்துல என்ன, ரமதான் வந்தால் பண்டிகை இருக்கு, துல்ஹஜ் பத்து வந்தால் என்ன இருக்கு, பண்டிகை இருக்கு, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே. என்ன பாய் இன்னைக்கு உங்களுக்காக தான் நாங்கள் கடைலாம் போட்டிருக்கிறோம். என்னது எங்களுக்காக கடை போட்டிருக்கிய, என்னப்பா சொல்ற? ஆமா, இன்னைக்கு பாருங்க கூட்டம் கூட்டமா ரொட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க, உங்க ஆளுகளா வருவாங்க. ஏயா நான் ஏழு வருஷம் ஓதி பதினாலு வருஷம் ஓதி கொடுத்து இருபத்தி ஓரு வருஷம் இந்த ஃபீல்டில் தான் இருக்கிறேன், ஆனா எனக்கு தெரியல, உனக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, அவன் ஏதோ சொல்றான்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா கூட்டம் கூட்டமா ஆட்டோல பஸ்ல எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, நின்றுகிட்டு இருக்கிறாங்க புர்காவோட. காரணம், முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த நாட்களில் சில அனாச்சாரமான பித்அத்துகள், மூட பழக்கங்கள் நம்மோடு ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதே போன்றுதான் இந்த ஸஃபர் மாதத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பீடை மாதம். இந்த மாதத்துல நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் நடக்கக்கூடாது.
இப்படி என்ற தகவல்கள், அனாச்சாரங்கள் நமது மக்கள் என்ன செஞ்சுட்டு நடந்துகிட்டு இருக்கு. பெரிய ஆலிம் அவங்க சொன்னாங்க, என் பிள்ளைக்கு நான் வந்து ஸஃபர் மாதத்துல கல்யாணம் வச்சிருக்கேங்க. என்ன ஹஸ்ரத்து ஸஃபர் மாசத்துல பார்த்து வச்சிருக்கீங்க? ஆமாங்க, இந்த மாசத்துல தான் அந்த என்னது திருமண கூடங்கள்ல மண்டபங்கள் கம்மியான சீப்பா கிடைக்குது. ஏன்னா மற்றவங்க திருமணம் இந்த நேரத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. அறுபதாயிரம் ரூபாய் இருக்கிற மண்டபம் இந்த நேரங்களை நீங்க வச்சீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் இல்லை பதினஞ்சாயிரம் ரூபாய் என்ன செஞ்சிருது கிடைச்சிருது. பார்த்தீங்களா ஆலிம்கள் எந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னு. நீங்க பயன்படுத்த மாட்டீங்க, நாங்க பயன்படுத்திக்கிறோம் அந்த நேரத்தை. காரணம், எல்லாம் செய்வது அல்லாஹ் தான் என்ற அந்த நிலை நமக்கு வரணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னா மூட பழக்கம், ஒரு வள்ளி மேல விழுந்துச்சுன்னா என்ன செய்யணும்? ஆஹா, இன்னைக்கு வெளியே போலாமா போகக்கூடாதா? மண்டையில விழுந்தா ஒண்ணு, தோல்ல விழுந்தா ஒண்ணு, நடுவுல குறுக்கால எது போயிருச்சு, கருப்பு பூனை போயிருச்சு. வெள்ளை பூனை போனா பரவாயில்லை, கருப்பு பூனை மட்டும் போயிருச்சுன்னா அந்த காரியம் உருப்பிடுமா என்ற நிலை நமக்கு மூட பழக்கங்கள் நிரம்பி கிடக்கு. இதுல ஒண்ணுதான் ஸஃபர் மாதம் என்பது பீடை மாதம் என்றே சொல்லி அந்த காலத்திலேருந்தே என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், எப்படி மாற்று மதத்தவர்கள் ஆடி மாதத்தில் கணவன் மனைவியை பிரித்து வைப்பார்களோ அதே போன்ற நிலை நம்மளுடைய இஸ்லாமிய இதிலும் என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. அன்னைக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்யணும், அந்த ஒடுக்கத்து புதன் அது போன்ற நேர நேரங்கள்ல வெளியில போயிட்டு பச்சை பசேல்னு இருக்கிற இடத்துல காலை வச்சுக்கிட்டு வந்தா ஹராபரா ஜகாமே பவர கேத்த என்ன நல்லா வந்துருவாங்களாம். ஆனா வச்சுட்டு அவங்க எங்க வர மாட்டாங்க, வீட்டுக்கு வர மாட்டாங்க, நேரா தேட்டருக்கு போயிருவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அது முசீபத்தை கொண்டு வரக்கூடிய இடமா போயிருச்சு. சங்கமிக்க அல்லாஹ் அன்புக்குரியவர்களே, திருமணங்கள் ஸஃபர் மாதத்தில் பல்வேறு சஹாபா பெருமக்களுக்கு ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் மனைவியாக ஹதீஜா ரலியல்லாஹு இருக்காங்களே, அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஆறு பிள்ளைகள், ரெண்டு ஆண் குழந்தை, நாலு பெண் குழந்தை. எவ்வளவு அழகாக வாழ்ந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசி இறுதி காலம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, எல்லா மனைவி இடத்துல என்ன ஹதீஜா போன்று வருமா, ஹதீஜா போன்று வருமான்னு கடைசி வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களோட திருமணத்தினுடைய வரலாறை எடுத்து பார்த்தா ஸஃபர் இருபத்தி ஆறுல திருமணம் முடிஞ்சிருக்கு. ஸஃபர் இருபத்தி ஆறுல தான் அவங்களுக்கு என்ன செய்ய திருமணம் முடிஞ்சிருக்கு. இதே போன்றுதான் வரலாறு சொல்லி காட்டுகிறது. அந்த காலத்து ஜாஹிலியா மக்கள் எல்லாம் ஷவ்வால் மாதத்தை துர்குரியான மாதமாக நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜாஹிலியா காலத்துல மக்கள் எப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதம் ஷவ்வாலில் தான் நான் திருமணம் முடித்தேன். அது மட்டுமல்ல, மதீனாவுக்கு வந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இல்வாழ்க்கையை ஆரம்பித்ததும் அவர்கள் துர்க்குரியாக நினைச்சார்களே அந்த ஷவ்வால் மாதத்தில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம் என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஐயுன் நிசாஇ கான அஹலா மின்ஹு இந்தி.
ஐயுன்னாசி கான அஹதா மின்னி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல என்னை விட சிறப்பான முறையில யார் வாழ்ந்திருப்பா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துடைய நேரத்தில் என்னுடைய நெஞ்சு மார்பு மார்பகத்தில் தான் என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு வஃபாத்தானாங்க. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோட வாழ்ந்ததை விட யார் சிறப்பாக வாழ்ந்து இருக்க முடியும்? நம்ம என்ன நினைக்கிறோம், ஸஃபர் மாதத்துல திருமணம் வச்சுட்டா சரியா வாழ்ந்துருவாங்களா ஜோடின்னு நினைக்கிறோம். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, என்னை விட சிறந்த வாழ்க்கை யார் வாழ்ந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல? இப்படி அவங்களுடைய தவக்குல் என்பது என்ன செஞ்சு இருந்துச்சு, அவங்களுடைய அஸ்மு, அவருடைய உறுதி அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் இருந்துச்சு. இஸ்லாமிய வரலாறுகளை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த ஸஃபர் மாதத்தினுடைய அற்புதங்கள், நிகழ்வுகள் பல்வேறு இருக்கு. இஸ்லாமிய ஷரியத் முதல் முதல் போர்க்களத்திற்கு தற்காப்பு போர் ஆரம்பி ஆரம்பித்தது எந்த மாதம் தெரியுமா? இந்த ஸஃபர் மாதம் தான். கஸ்வத்துல் அபுவா, மதீனாவுக்கு சுற்றி இருக்கின்ற ஒரு பகுதி, அங்கேதான் முதல் முதல் தற்காப்பு போர் என்பது ஆரம்பித்தது எதை வரலாற்று எழுதுறாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு துவங்கிய பயணம், அந்த தொடக்க பயணம் ஹிஜ்ரத் தான் முதி இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் மிக முக்கியமான ஒரு தருணம் அது. அந்த ஹிஜ்ரத் என்பது துவங்கியது எந்த மாதம் தெரியுமா? இந்த ஸஃபர் மாதத்தில் தான். இதற்கு பேரே எப்படி தெரியுமா வச்சிருக்காங்க? சஃபருல் முலஃபர். முலஃபர் என்று சொன்னாலே வெற்றிக்கான மாதம். ஏன் அன்றைய அரபியர்கள் அந்த அந்த மைண்ட் செட்ல இருந்தாங்க. இந்த மாதத்தில் ஏதேனும் செய்தால் தவறுகள் நடந்துவிடும், தங்களுடைய குடும்பத்தில், தங்களுடைய வியாபாரத்தில், தங்களுடைய போர் பணிகளில் ஏதேனும் நஷ்டம் ஏற்பட்டுவிடும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. லா அதுவா, இந்த தொற்று நோய் என்று சொல்கிறீர்கள், அந்த தொற்று நோய் என்பது கிடையாது, எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான். வலா தியரத்த, இந்த தோஷியம் பார்க்கப்படுகிறது, இது கிடையாது, இஸ்லாமிய ஷரியத்தில் இது இல்லை. வலா ஹாமத்த, பறவை சகுனம் பார்க்கப்படுகிறது, காந்தை போன்ற பறவை சகுனம், அதை பார்க்க கூடாது. அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலா சஃபர, இந்த ஸஃபர் மாதம் என்பது துர்க்குறியான ஒரு பீடை மாதம் என்று கருதுகிறீர்கள், அது ஒருபோதும் கிடையாது, எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்தில் இருந்துதான். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா தசுப்புத் தஹர, காலத்தை நீங்கள் திட்டாதீர்கள், காலத்தை ஏசாதீர்கள். ஃபஇன்னல்லாஹ் ஹுவ தஹர், அவன்தான் காலமாக இருக்கிறான். பகலையும் இரவையும் மாற்றி கொண்டு வரக்கூடியவன் யார்? அல்லாஹ். அந்த அல்லாஹ் தான் காலமாக இருக்கிறான். எனவே காலத்தை ஒருபோதும் நீங்கள் திட்டாதீர்கள். நம்மெல்லாம் ஓதுற ஒரு சூரா, சின்ன சூரா, வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கிறான். காலம் எவ்வளவு சிறந்த ஒரு விஷயம். எனவே தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், சூரியன் மீது, சந்திரன் மீது, பல்வேறு விஷயங்கள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டவன். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறான், இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், நிச்சயமாக இந்த மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். காலம் நஷ்டத்தில் அல்ல, மனிதனுடைய அந்த பலவீனம், அந்த ஈமான் பலவீனம் அடையக்கூடிய நேரத்தில் தான் இந்த மூட பழக்கங்கள் எல்லாம் வருகிறது.
மிக முக்கியமாக பல்வேறு நிகழ்வுகள்ல பார்க்கும் பொழுது ஹைபர் யுத்தம், இந்த ஹைபர் யுத்தத்தினுடைய வெற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸஃபர் மாதத்தில் தான் கொடுத்தான். ஹிஜ்ரி ஏழு பல்வேறு போர்கள், பத்ர் போர், உஹது போர், இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இந்த ஹைபருடைய யுத்தத்திற்கு பிறகுதான் பல்வேறு செல்வ செழிப்புகள் இஸ்லாமிய பக்கம் என்ன செய்து வந்தது. இஸ்லாம் அது வரைக்கும் ஏழ்மையாக தான் இருந்துச்சு. அதற்கு பிறகுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வங்கள் அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சான். அந்த ஹைபருடைய யுத்தம் எப்படி நடந்தது தெரியுமா? முஹர்ரமுடைய கடைசி பகுதியில அந்த ஹைபருடைய நூத்தி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கும் மக்காவிலிருந்து அந்த இடத்துக்கு போறாங்க. போகக்கூடிய நேரத்தில் முற்றுகையிட்டப்பட்டிருக்காங்க. அப்பொழுது பல்வேறு சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தளபதியை அனுப்புறாங்க. முஹர்ரமுடைய கடைசி நேரம் அது. கடைசி பதினைந்து நாட்கள் முற்றுகையிடப்பட்டு கூட வெற்றி கிடைக்கல இஸ்லாமியர்களுக்கு. பல தளபதிகள் போயிட்டாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தத்தோட ஒரு வார்த்தை சொன்னார்கள். ல உஅத்தியன்ன கதன் அர்ராயத ரஜுலன், நாளை ஒரு மனிதரிடத்திலே இஸ்லாமியத்தினுடைய கொடியை கொடுக்கப்படும், நான் கொடுப்பேன். அந்த மனிதர் யார் தெரியுமா? யுஹிப்பல்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹ்வையும் ரசூலையும் அவர் விரும்புவார். வ யுஹிப்புல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் அவரை விரும்புவார்கள். அந்த மனிதரிடத்திலே நான் கொடுப்பேன், நாளை நமக்கு வெற்றி நிச்சயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லா சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருடைய வலதுபுறத்திலே ஜிப்ரீல் இருப்பார், அவருடைய இடதுபுறத்திலே மீகாயில் இருப்பார், அவருக்கு வெற்றி அல்லாஹ் நிச்சயம் கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை கேட்டா சஹாபாக்கள் எப்படி இருக்கும்? யார் அந்த மனிதர்? அவ்வளவு பெரிய பாக்கியம் பெற்றவர் யார்? ஒவ்வொரு உமரது எல்லா தலானும் அபூபக்கர் எல்லாருமே ஏங்குறாங்க, அந்த கொடி என்னுடைய கைக்கு வருமா, நான் நாளைக்கு தளபதியான அனுப்பப்படுவேனா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஏங்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த நாள் அந்த சஃபருடைய மாதத்தினுடைய அந்த துவக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐன அலி இப்னு அபி தாலிப், அபூ தாலிபுடைய மகன் அலி எங்கே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை கேட்கறாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க. உடனே சஹாபா பெருமக்கள் சொல்றாங்க, யார சொல்லா, அவருடைய கண் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கிறது, கண் வலியால் அவர் துடித்துக் கொண்டிருக்கிறார், அவருடைய கண் முழுக்க சிவப்பு நிறமாக ஆகிவிட்டது, அவரால் வர இயலவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போய் அழைச்சிட்டு வாங்க, அவங்கள போய் அழைச்சிட்டு வாங்க. போனாங்க சஹாபா பெருமக்கள் பல நபர்கள் போய் அழைச்சிட்டு வந்தாங்க. எப்படி நடக்கிறதுனே தெரியாம அலி ரலியல்லாஹு வராங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பர்க்கத்தான உமிழ் நீரை எடுத்து என்ன செய்யறாங்க, அவங்களுடைய கண்ணில் தடவி விடுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பார்வையை கொடுத்துட்டான். எந்த ஒரு வழியும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பர்க்கத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅஜிஸா, அங்க அற்புதம் என்பது வெளியாச்சு.
அந்த கொடி கொடுக்கப்பட்டது அல்ஹம்துலில்லாஹ். யார் இடத்துல? அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சென்றார்கள். ஹைபருடைய யுத்தத்துல பெரிய வெற்றி என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்தாங்க. யார்? அலி ரலியல்லாஹு. இந்த நிகழ்வு எந்த மாதத்தில் நடைபெற்றிருக்கு? ஸஃபர் மாதம். யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள்லாம் இது சஃபருடைய மாசம், அதனால தான் இப்படிலாம் நடக்குது, எனவே யாருமே போக தேவையில்லை, நம்ம அடுத்த ரபியுல் அவ்வல் மாசம் வரும் அப்படின்னு உட்காந்துக்கிட்டாங்களா? இல்லையே. அல்லாஹ் மீது தவக்கல் வச்சாங்க. அல்லாஹ் யாரிடத்துல வெற்றியை கொடுக்கணுமோ அவருக்கு தான் என்ன செய்ய வெற்றியை கொடுப்பான் என்று என்னன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்ய பெரிய வெற்றியை கொடுத்தான். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹின் மீது தவக்குல் நமக்கு வேண்டும். அல்லாஹ்வின் மீது யார் அந்த தவக்குல் என்னும் அஸ்ம், அந்த உறுதியை வைக்கிறீர்களோ, பரிபூர்ணமான ஈமானோடு யார் செயல்படுகிறீர்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு அழைச்சிடுவான். ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய இரவுக்கு போயிருக்காங்க. அங்க பல்வேறு காட்சிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்பட்டு, சொர்க்கத்தை காட்டப்பட்டுச்சு, நரகத்தை காட்டப்பட்டுச்சு, இப்படி பல விஷயங்களை காட்டும் பொழுது மஹ்ஷர் மைதானம் இப்படி இருக்கும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்கூட்டியதாக காட்டப்பட்டது. இது ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டப்படக்கூடிய நேரத்தில் ஒரு நபி நிக்கிறாங்க, அவர்களுக்கு பின்னால் சில மக்கள் மட்டும் நிக்கிறாங்க. ஒரு நபி இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தரும் இல்லை, அவரை பின்பற்றக்கூடிய நபி மக்கள் யாருமே இல்லை. ஒரு நபி நிக்கிறாங்க, அவங்களுக்கு பின்னாடி கருமேகம் போல அப்படியே சூழ்ந்து நிக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனசுல வந்துச்சு, இது என்னுடைய சமுதாயமா இருக்குமோ அப்படின்னு என்ன செஞ்சாங்க யோசிக்கும் பொழுது அங்க இருந்த மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், யார சொல்லலா, இந்த கௌம் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் இவங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சமுதாயம் எங்கே அப்படின்னு எட்டி என்ன செய்கிறாங்க பார்க்கறாங்க. அந்த நேரத்தில் யார சொல்லலா, உங்களுடைய வலதுபுறத்தில் பாருங்கள், அடிவானத்தை பாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரும் கூட்டம் அங்க என்ன செய்து நிக்குது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அந்த கூட்டத்தில் ஆக்குவானாக. அப்படி பெரும் கூட்டம் அங்க இன்னைக்கு ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பக்கம் பாருங்கள் அடிவானத்தை, அப்படியே பெரும் கூட்டம் நிற்கிறது. அப்படி சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல கேட்கறாங்க, இது என்னுடைய சமுதாயம் தானே? ஆ, உங்களுடைய சமுதாயம் தான் என்று சொல்லிவிட்டு அந்த மலக்கு சொன்ன ஒரு வார்த்தை, இன்னல்லாஹ யதுகுலு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே யதுகுலுல் ஜன்னத, இந்த மக்களில் என்ன செய்வான், மின் உலாய், இந்த மக்களில் அனுப்புவான், சபஊன பிகைரி ஹிசாப், எழுபதாயிரம் மனிதர்களை, எழுபதாயிரம் மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான், கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்திலே அழைப்பு அனுப்பிவிடுவான். கேள்வியே கிடையாது, நீ என்ன செய்தாய், எது செய்தாய், எந்த கேள்வியும் அல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே அனுப்பிடுவான். புகாரி ஷரீஃப்ல வருது ஹதீஸ். இதை சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை யார் இடத்துல, சஹாபா இடத்துல சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. பக்கத்துல தானே வீடு, தொழுது அப்படியே சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. உடனே சஹாபா பெருமக்கள் அந்த எழுபதாயிரம் மக்கள்னு சொன்னாங்களே, யார் அது, அது யார் அது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் என்ன செஞ்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அப்பொழுது ஒரு மனிதர் சொன்னார், ஒரு சஹாபி, அது நாம தான்.
காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இந்த குர்ஆனையும் முழுமையாக பின்பற்றியவர்கள் நாம் தான். எனவே நமக்குத்தான் அந்த பாக்கியம் அல்லாஹ் என்ன செய்ய கொடுப்பான்னு சொன்ன உடனே அடுத்த ஒரு சஹாபி சொன்னாங்க, நாம இல்லப்பா. காரணம், நாம பிறந்த ஜாஹிலியா, இப்போ நம்ம இஸ்லாம புதுசா தழுவி இருக்கிறோம். ஆனா நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அவங்க தான் உண்மையான முஸ்லிம்கள், அவங்க பிறப்பாலே முஸ்லிம். எனவே அவர்களுக்கு தான் அந்த சிறப்பு கிடைக்கும். சஹாபாக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல என்ன செஞ்சிருச்சு, விழுந்துருச்சு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வந்தாங்க. வந்து சொன்னார்கள், அந்த மனிதர்கள் யார் தெரியுமா? கானு, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? லா யஸ்தர்கூன் வலா யததய்யரூன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மனிதர்கள் ஒரு ஒருபோதும் அல்லாஹ்வுக்கு புறம்பான விஷயங்களை செயல்பட மாட்டார்கள். மிக முக்கியமாக அவர்கள் ஜோசியம் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க? வலா யததய்யரூன், அவர்கள் ஒருபோதும் மூடநம்பிக்கையான பழக்கங்களை கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் ஜோசியம் விட மாட்டார்கள். நோய் போன்ற விஷயங்களுக்கு தங்களை தாங்களே சூடு போட்டுக் கொள்ள மாட்டார்கள். விசுவாசம் சொல்றாங்க, இன்னைக்கு சூடு வச்சிடுறாங்க, ஏதாவது நோய் வரும்போது சூடு வச்சா அது சரியாயிரும். இது மாதிரியான விஷயங்களை அவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை, வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். இந்த விஷயம் தான் முக்கியமானது. அவர்கள் அவர்களுடைய இறைவன் மீது எல்லா நேரங்களிலும் பறைசாட்டி அவர்கள் அல்லாஹ் என்றுதான் என்ன செய்வார்கள், செயல்படுவார்கள். அவர்கள் ஒருபோதும் மூட நம்பிக்கை பழக்கம் என்ன செய்ய மாட்டாங்க, கொண்டு வர மாட்டாங்க. அந்த மனிதர்களாக நீங்கள் இருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அப்பொழுது ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்டாங்க. அவங்க பேர் உகாஷா. உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ், அந்த கூட்டத்தில் நான் இருப்பேனா? அந்த எழுபதாயிரம் மக்கள் சொன்னீங்களே, அந்த கூட்டத்தில் நான் இருப்பேனா அப்படின்னு கேட்டோன்னே, நாம் உகாஷா நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா? சபகக உஷாகா, உகாஷா இருக்கிறாரே உங்களை முந்தி விட்டார். அவர் ஃபர்ஸ்ட் கேட்டாரு, நான் ஆமான்ட்டேன், நான் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் பதில் சொல்லல. யார் முந்திட்டா? உகாஷா இருக்கணும். அது மாதிரி முந்தி வரணும். நாம் ஈமானுடைய விஷயத்துல, இந்த மூட பழக்கங்கள் ஒழிக்கின்ற விஷயத்துல நாம் என்ன செய்யணும், மிக முக்கியமா வரணும். எல்லா நேரங்களிலும் சஹாபா பெருமக்களுக்கு அல்லாஹ் மீது தவக்கல் இருந்தது, அல்லாஹின் மீது தான் அந்த உறுதிப்பாடு இருந்தது. அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா ஹதீஸ் ஷரீஃப்ல வரக்கூடிய நிகழ்வு வந்து சொல்றாங்க, உங்களுடைய வீடு எரி எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு சஹாபி வந்து சொல்றாங்க, உங்களுடைய வீடு எரியுதுங்க அப்படிங்கிறாங்க. பள்ளிவாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கும், அப்படியெல்லாம் நடக்காது. இரண்டாவதா வந்து சொல்றாங்க, உங்களுடைய வீடு மிக அதிகமாக பத்தி கொண்டு எரிகிறது, அப்படிலாம் எரியாதுங்கிறாங்க. மூணாவதா ஒருத்தர் வந்து சொல்றாங்க, ஹதீஸ்ல இப்படியே வருகிறது, உங்களுடைய வீடே சாம்பலாக ஆயிருச்சு அப்படின்னு ஒரு மனிதர் சொல்றார். ஒருபோதும் அப்படி ஆகாது. மூணாவது நபருக்கு சொல்றாங்க. அடுத்து நாலாவதா ஒரு நபர் வந்து சொன்னாங்க, வீடு உங்களுடைய பகுதிகளில் தீ பரவி கொண்டிருந்தது, மூடிக்கொண்டிருந்தது, அப்படியே பத்தி பத்தி ஒவ்வொரு வீடா எரிந்து கொண்டு சாம்பல் சாம்பலாக எழுந்து கொண்டிருந்தது. உங்களுடைய வீட்டு பக்கம் வந்த உடனே அப்படியே அது நின்று விட்டது. உங்களுடைய வீடு மட்டும் என்ன செய்யல, எரியல, அங்கே என்ன செய்ய நின்றுருச்சு. அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அங்க பக்கத்துல இருந்த மூணு நபர்கள் கேட்டாங்களாம், நாங்க எரிஞ்சிருச்சு எதை வச்சு சொன்னோம்னா எல்லாரும் எரியுதுன்னா உங்களுதும் எரியதானே போகுது, எல்லாரும் சாம்பல் ஆகும் போது உங்களும் அப்படி ஆக போகுதுன்னு நாங்க நான் என்ன செஞ்சோம் சொன்னோம். ஆனா நீங்க மட்டும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சொன்னாங்க அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு, எந்த ஒரு மனிதர் ஃபஜர் தொழுகையை தொழுது விட்டு ஃபஜர் தொழுகையை தொழுது விட்டு அந்த இஷ்ராக் வரை அல்லாஹ்விடத்தில் என்ன தன்னுடைய உறுதிப்பாடை சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ, அல்லாஹுமா அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ் நீதான் என்னுடைய இறைவன், உன்னை தவிர்த்து யாரும் இல்லை, எதையும் உன்னால் மட்டும்தான் செய்ய முடியும், எனக்கு கஷ்டம் வந்தால் அதை நீக்கக்கூடியவன் நீ, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் நீதான். இப்படிப்பட்ட வாசகங்களை சொல்லிக்கொண்டே இருக்கணும். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மிக முக்கியமான வாசகம் அது. இந்த வாசகத்தை யார் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரோ அன்று முழுக்க அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் நஷ்டமும் வராது என்று அபூதர்தா ரலியல்லாஹு சொன்ன அந்த துவா மிக முக்கியமான துவா. காரணம், அப்பொழுதுதான் நம்மளுக்கான உறுதி என்பது வரும், அந்த ஈமான் என்பது வரும். இதுதான் அப்து அபூதர்தா ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சாங்க, சொல்லி கொடுத்தாங்க. நமக்கு ஈமான் உறுதி என்பது அல்லாஹ்வின் மீதும் இருக்க வேண்டும் தவிர மூட பழக்கங்கள் பக்கம் ஒருபோதும் என்ன செய்யணும், பலவீனமான ஈமான் என்பது ஏற்படக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரிபூர்ணமான ஒரு வலிமையான ஒரு ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. மூடப்பழக்கங்களை விட்டும் அனாச்சாரங்களை விட்டும் ஷரியத்திற்கு புறம்பான விஷயங்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.